வணக்கம் மக்களே நான் உங்க ஜோதிஸ் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்கப் போறது ஐயமும் திரிபும் நீக்கும் அருட்பெருஞ்சோதி ரகசியம் வள்ளலார் அருட்பெருஞ்சோதி அகவல் பாடல் பத்தொன்பது மற்றும் இருபது ஐயமும் திரிபும் அறுத்தென துடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி ஐயம் என்றால் டவுட் திரிபு என்றால் மாறுபாடு ஆன்மா குழப்பம் நீக்கும் அருட்பெருஞ்சோதி கபம் உடல் ரகசியம் கரிஸ்லாங்கனி இம்பார்ட்டன்ஸ் சுத்தப்பிரணவ ஞான தேகம் சுருக்குமா விளக்கம் பார்க்கல மக்களே நம்ம வாழ்க்கையில பெரிய தடையாக நிற்பது இரண்டு ஐயம் அதாவது சந்தேகம் தெளிவில்லாமல் இருக்கும் மனநிலை திரிபு அதாவது ஒன்றை வேறொன்றா புரிஞ்சுக்கிற மாறுபாடு இதுவே ஆன்மாவுக்கு குழப்பம் தர பெரிய இருட்டு உண்மை அப்படி பளிச்சுன்னு கண்ணுக்குள் தெரிஞ்சாலும் இந்த ஐயமும் திரிபு மூடிச்சிடும் ஆனா வள்ளலார் சொல்றது என்னன்னா அருட்பெருஞ்சோதி வந்துடுச்சுனா இந்த சந்தேகமும் மாறுபாடும் ரூட்லேயே செயட் பண்ணிடும் உண்மையே ஃபுல் ஹெச்டி கிளாரிட்டியில கண்ணுக்குள் வர்ற மாதிரி தெரிஞ்சிடும் அடுத்த ல வள்ளலார் சொல்றார் ஐயம் அப்படின்னா உடம்புக்குள்ள தோன்றும் கபம் அதான் நம்ம ஹெல்த்ல டிஸ்டர்ப் பண்ற மெயின் ப்ராப்ளம் கபம் அதிகமாக சேர்ந்தா பிளட் சர்க்குலேஷனுக்கும் உயிர் ஆற்றலுக்கும் ஆகிடும் அதான் நம்ம உடம்பு சோர்ந்து ஸ்லோ அ டெத் நோக்கி போயிடும் ஆனா என்னடா சொல்றார் வள்ளலார் அருட்பெருஞ்சோதி நம்ம உடம்புலே லைட்டே வந்து இந்த கபத்தை ரிமூவ் பண்ணிடும் அதோட நம்ம அசுத்த மாயா தேகம் சுத்தமான நித்திய உடம்பா மாறிடும் சிறப்பு டிப் வள்ளலார் ஆணை வள்ளலார் சொல்லுறாரு சன்மார்க்க சாதகர்கள் தினமும் கரிசலாங்கண்ணி கீரை சாப்பிடணும் அது கபத்தை பேலன்ஸ் பண்ணும் அதான் பழமொழி காரி காரி கரிசாலையிலே இடு கபம் ஆறும் மக்களே நம்ம அருட்பெருஞ்சோதி என்ன பண்றார்னா உடம்புக்குள்ள ஒளியோடு உயிரையும் மனசையும் லியர் பண்ணிடுறார் ஐயமும் போகும் திரிபும் போகும் சுத்தப்பிரணவ ஞான தேகம் கிடைக்கும் அதனால நாமும் அந்நாள் அருட்பெருஞ்சோதியை உணர்ந்து போல பளிச்சு வாழலாம் அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி எல்லாம் உயிர்களும் இன்புற்று வாழ்க திருச்சிற்றம்பலம்